ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லராக நான் இந்த விஷயத்த சொல்லவே கூடாது அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆல்ரெடி இரிட்டேட்டிங் கஸ்டமர் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் போட்டதுலேயுமே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லவே இல்லைங்க. ஒரு ஷார்ட்ஸ் ரெடி பண்ணேன், அப்புறமும் யாரோட மனசையும் காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஷார்ட்ஸையே டெலிட் பண்ணிட்டேன். வீடியோவே அப்லோட் பண்ணலை. இப்போ இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அடுத்தடுத்து ஒரு 2 கஸ்டமர் வந்து இந்த வாரத்தில் என்னை ரொம்ப வந்து ஹேர்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்குது பாருங்களேன், இப்போ அந்த சாரீ எடுத்திருக்கேன்ல, இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்தே 8 மாதம் ஆச்சு. அதாவது வெள்ளிக்கிழமை கொடுக்குறாங்க, எனக்கு சனிக்கிழமை சாயங்காலம் வேணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. அதை வாங்க வரவே இல்லை. நானும் பார்த்து பல தடவை சொல்லிட்டேன், வந்து தச்சிட்டே வந்து வாங்கிக்கோங்கன்னு, வாங்கவே இல்லை. இப்போ இந்த பை காட்டுறேன் பாருங்களேன். இந்த பை வந்து கொடுத்து ஒரு 6 வருஷத்துக்கிட்டையாவது இருக்குங்க. 6 வருஷன்றப்ப பார்த்துக்கோங்க, லாக்டவுனுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டாங்க. அப்படின்னாலும் அவங்க என்னைக்காவது வந்து துணி கேட்டுருவாங்க அப்படின்றதுனால அந்த வெட்டி வச்ச துணியை கூட நான் இன்னும் வந்து எடுத்து போடலை. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த துணி இத்து கூட போகலாம், அந்த மாதிரி சூழ்நிலையில தான் வச்சுருக்கேன். அப்படி இருந்தாலும் அந்த கஸ்டமர் கேட்டுட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு துணியை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். டெய்லர் வந்து டக்குன்னு ஒரு துணியை வந்து தொலைக்கவும் மாட்டோம், தூக்கி போடவும் மாட்டோம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து நான் வந்து ஒரு சாரீ கொண்டு வந்து கொடுத்தேனா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு கலரை சொல்லி, இல்லை நீங்கள் அப்படி கொடுக்கல, உங்களோட பையெல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட அவங்களுக்குன்னு ஒரு கட்டப்பையில் ஒரு 4-5 துணி வச்சுருந்தேன். அவங்களோட துணி ரெகுலராக ஒரு துணி 2 துணி தச்சுட்டு போவாங்க, அடுத்து 2 துணி சேர்த்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பையில் வச்சுருந்தேன். இதில் தான் உங்கள் துணி இருக்குது, இதை எடுத்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்தேன். இல்லை அந்த சிலை நான் உன்கிட்ட கொண்டு வந்தேன், நீ எங்கேயோ மறந்து வச்சிட்ட அப்படின்னாங்க. இல்லைங்க, மறந்தெல்லாம் வைக்கலை, உங்களோட துணி நீங்களும் உங்களுக்கு ரெகுலராக தெரியும், உங்களோட இது வந்து எல்லாமே இதில் தான் வைப்பேன், நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க, கொண்டு வரல அப்படின்னு அவங்களோட கலர் சொன்னதை வச்சு நான் சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை கொண்டு வந்த ஞாபகம்தான் இருந்துச்சு அப்படின்னு. இப்படி ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து என்ன துணியை வந்து காணோம், நீ தான் எங்கே வச்சேன்னு தெரில, நீ தான் தொலைச்சிருப்ப அப்படின்றாங்க. ஒரு சில கஸ்டமர் என்னென்னா அவங்க வீட்டில் என்ன காணோம், அதாவது ப்ளவுஸோ சாரியோ சம்மந்தமாக நம்மகிட்ட வந்து தைக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டு காணோம் நினச்சிருப்பாங்க, எடுத்து கூட வச்சுருப்பாங்க, நம்மகிட்ட ஆனால் கொண்டு வராமல் ஏதோ ஒரு சூழ்நிலை மறந்துருப்பாங்க. ஆனால் ஒரு கொஞ்ச நாள் கழித்து கொண்டு போய் கொடுத்துட்டோமோ அப்படின்னு நினச்சி ரெகுலராக வர்ற கஸ்டமராக கூட இருக்கலாம் அவங்க. ஆனால் டக்குன்னு என்ன சொல்லிடுவாங்கன்னா, உன்கிட்ட கொடுத்தேன் அதை எங்கே அப்படின்னு தான் கேட்பாங்க. நம்மகிட்ட அந்த பீஸ் இருந்துச்சுன்னா ஒரு பீஸை தொலைக்கவே மாட்டோம். ஒரு குட்டி பீஸாக இருந்தாலும் கூட நான்லாம் ஒரு வெளியே போடவே மாட்டேன். அது வெட்டி ஒரு அவங்க தச்சு அது போட்ட பிறகு கூட கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு தான் அந்த வேஸ்ட்டு பீஸ்களை கூட கொஞ்ச நாள் கழித்து தூக்கி போடுவேன். அப்படி இருக்கிறப்ப டக்குன்னு ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட இப்படி சொல்கிறாங்க அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு டெய்லர் வந்து யாரோட துணியையும் எடுத்துக்கிறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து நல்ல ஒரு டெய்லரே கிடையாது. அது வந்து ஒரு தொழில் அப்படின்றப்ப அந்த தொழிலில் திருட்டுத்தனம் இருக்கவே கூடாது. அப்படி பண்ணவும் மாட்டாங்க டெய்லர். நீங்கள் வந்து யாரும் நான் உங்களை குறையா சொல்கிறோம் இல்லை தப்பாக சொல்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். இது உண்மையிலேயே நடக்குது. ஈஸியாக வந்து டெய்லர்லாம் வந்து துணியை வந்து எடுத்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த வேலையை பார்த்ததே கிடையாதுங்க. வேஸ்ட்டு துணியாக இருந்தாலும் ஒரு வருஷமாக இருந்தாலும் வச்சே இருந்துட்டு அது அவங்களுக்கே யூஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய பீஸ் துணியை கொடுத்துருக்கேன். அப்படி கொடுத்து கொடுத்து அவங்களே யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து எந்த துணியையும் ஒரு பட்டிக்கு அடுத்த ஆளுக்கு வைக்கணுனாலும் கூட யோசித்து அவங்க அதெல்லாம் பத்திருச்சு, அவங்களுக்கு அது கரெக்டாக இருந்துச்சு, இனிமேல் இந்த துணி தேவையே இல்லைன்ற பட்சத்துக்கு தான் ஒரு வேஸ்ட்டு பீஸோ லைனிங் வேஸ்ட் துணியை கூட அடுத்த ஆளுக்கு வந்து அதை பட்டியாக வைப்பேன். அப்படி இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து அவங்க துணியை நீ வந்து உனக்கு வேணும்னு எடுத்துக்கிட்ட அப்படின்னு டக்குன்னு ஒரு வார்த்தைகள் விடுறாங்க பாருங்களேன். அப்போ வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டமாக சொல்லி மனசு கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? இல்லை நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன சொல்லி சமாளிச்சிங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். டெய்லர் எல்லாருமே வந்து ரொம்ப பொறுமையாக சகிப்புத்தன்மையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி தர்றோம் அப்படின்றப்ப அவங்க போட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் என்ன கரெக்ஷன் சொன்னாலும் சரிங்க கொடுங்க பண்ணி தாரேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இப்படி வந்து ஒரு ப்ளவுஸை காணோம், இல்லை வந்து ஒரு சேலை கொண்டு வந்தேன் இங்கே தான் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. யாரோட பொருளும் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஒரு ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்கனாலும் அதை தச்சு கொடுத்தா தான் நம்மளுக்கு காசே தவிர அந்த பொருளையே நம்மளுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வீடு முழுக்க பொருளாக தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு வந்து பணம் வராது அப்படின்றது புரிஞ்சுக்கிற மாட்றாங்க. நம்ம தேவை வந்து தச்சு கொடுத்தா காசு வரும். ஒவ்வொரு பொருளையாக எடுத்து வச்சு நம்ம என்ன பிளாக்லையாக விற்க போகிறோம்? அதை நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறவே மாட்றாங்க. உண்மையிலே ரொம்ப ஹேர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றனால மட்டும்தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணேன். இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போய் தான் அந்த வீடியோவே பேசி எடிட் பண்ணி போடுறேன். எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுவும் அட்டன் பண்ணியிருந்தா எனக்கு கொஞ்சம் கமெண்டில்.